திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கான அறங்காவலர் குழுவை 4 மாதங்களில் அமைக்க அறநிலையத்துறை ஆணையருக்கு உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான மேலும் விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் சந்திரன் வழங்க கேட்போம். சந்திரன், உயர்நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவில் என்னென்ன மாதிரியான விவரங்கள் இடம்பெற்றிருக்கு?
வணக்கம். இந்து சமய அறநிலையத்துறையின் ஆணையர் 4 மாதங்களில் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய கோயில் அறங்காவலர் குழு அமைக்கும் பணியை முடிக்க மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. தவறும் பட்சத்தில் நீதிமன்றமே அறங்காவலர் குழு உறுப்பினர்களை நியமனம் செய்ய வேண்டும் நீதிமன்றம் கோரியுள்ளது. தூத்துக்குடி புதுக்கோட்டையை சேர்ந்த காந்திநாதன் உயர்ந்த மதுரை அமர்வு பொது நல மனு தாக்கல் செய்தார். அது இந்து சமய அறநிலையத்துறை விதிப்படி அதன் கட்டுப்பாட்டில் வரும் கோயில்களை 5 உறுப்பினர்களை கொண்ட அறங்காவலர் குழு அமைக்க வேண்டும். அந்த 5 நபர்கள் ஒருவர் பெண்ணாகவும் ஒருவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்ததாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். ஆனால் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் அறங்காவலர் குழு இல்லை. ஆகவே திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயில் இந்து சமய அறநிலையத்துறை விதியின்படி அறங்காவலர் நியமிக்க வேண்டும் கோருகின்றார். இந்த வழக்கில் தலைமை நீதிபதி ஸ்ரீவஸ்தவா நீதி பூர்ணிமா அமர்வு விசாரணை செய்து இந்து சமய அறநிலையத்துறை தரப்பில் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் ஏற்கனவே நியமிக்கப்பட்டுள்ளார். கோவில் குடமுழுக்கு பணிகள் நடைபெற்ற அறங்காவலர் குழு உறுப்பினர் நியமிப்பு காலதாமதம் என தெரிவித்துள்ளார். அதற்கு நீதிபதிகள் அறங்காவலர் குழு தலைவர் நியமனம் செய்து ஒரு ஆண்டு முடிவடைந்து விட்டது. ஆனால் குழு உறுப்பினர்கள் ஏன் நியமனம் செய்யவில்லை? இது விதிகளுக்கு முரணானது. ஏன் உறுப்பினர் நியமனம் செய்யவில்லை என கேள்வி எழுப்பினார். அரசு தரப்பில் அறங்காவலர் குழு உறுப்பினர் நியமனத்துக்கான பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து நீதிபதிகள் இந்து சமய அறநிலையத்துறை ஆணையாளர் 4 மாதத்தில் அதை உறுப்பினர்களை நியமிக்க வேண்டும் என உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்துள்ளனர்.
நன்றி சந்திரன், விரிவான தகவல்களுக்கு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.